இணைந்திருக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள் ஒரு கவிதையை இன்று நாங்கள் படிப்போம். க.பொ.த உயர்தர மாணவர்களுக்கான ஈழ நாட்டுக் குறம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கவிதையைத்தான் இன்று நாங்கள் படிக்க இருக்கிறோம். இந்த கவிதையை உயர்தர மாணவர்கள் மட்டுமல்ல, ஏனையோரும் ரசித்து படிக்கக்கூடிய ஒரு பாடலாக, ஒரு கவிதையாகத்தான் இந்த கவிதை இருக்கிறது. அந்த வகையிலே இந்த பாடலை, இந்த கவிதையை இயற்றியவர் பானாகுண சரவண பவன். ஆசிரியர் பானாகுண சரவண பவன். கவிஞர் பானாகுணா சரவண பவன் இலங்கையிலே சப்த தீவுகளில் ஒன்றான நயினாதீவில பிறந்தார். நயினாதீவை இவர் பிறப்பிடமாக கொண்டார். இவரது தந்தையாருடைய பெயர் பரமலிங்கம். அங்குள்ள தில்லையம்பலம் வித்தியாலயத்திலே, அதாவது தற்போது நாகபூஷணி வித்தியாலயம் என்ற பெயரில் இருக்கிறது, அங்குதான் கல்வி கற்று பின்னர் SSC பரீட்சையிலே சித்தி பெற்றவர். அந்த காலத்திலே என GGC OL என்பதை SSC சொல்லுவார்கள். அதிலே சித்தி பெற்றார். சிறிய வயதில் ஒரு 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 கடுமையான நோயினாலே பீடிக்கப்பட்ட இவர் அங்குள்ள முருகன் கோயில் ஆலயத்திலே கொண்டு போய் இறைவனிடம் மன்றாடி, அவரோட மன்றாடுகின்ற போது எதிர்பார விதமாக அவருடைய குணம், அதாவது அவருக்கு பீடிக்கப்பட்டிருக்கிற அந்த நோய் வந்து குணமாகிறது. எப்படி ஒரு கடுமையான நோயிலே சரவணபவன் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஊரிலே இருக்கிற ஒரு முருகன் கோயிலே கொண்டு போய் அவர் இறைவனிடம் மன்றாடுகிறார்கள் பெற்றோர்கள். அவருக்கு பீடித்திருந்த அந்த நோய் எதிர்பாராத விதமாக குணமாகிறது. அன்றிலிருந்து இவரை குழந்தை வேலு என முருகனுடைய பெயரை சொல்லி குழந்தை வேலு என்று இவரை செல்லமாக அழைத்தார்கள். இந்த உலகத்திலே 40 ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்து தமிழ் புரிந்த கவிஞர் இவர் சரவணபவன். நயினை நாகாம்பிகை பதிகம், ஈழ நாட்டுக் குறம், ஈழமாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரதீகம், இப்படி பல கவிதைகளை, அதே மாதிரி தனிப்பாடல்களையும் இந்த சரவணபவன் அவர்கள் இயற்றியிருக்கிறார்.
அந்த காலத்திலே புகைப்படம் எடுத்தால் ஆயுள் குறையும் என்ற ஒரு சம்பிரதாயம். அது இப்பொழுதும் சில பேர் புகைப்படம் எடுப்பதை அதை விரும்ப மாட்டார்கள், உங்களுக்கு தெரியும். என்றால் ஆயுள் குறையும் என்ற ஒரு ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது, இன்றளவும் இருக்கிறது தானே. எனவே அந்த புகைப்படம் எடுக்க விருப்பம் காட்டாதவர் ஆக நம்முடைய சரவணபவன் இருக்கிறார். 1951 நயினாதீவு சனசம நிலையத்தில் ஒரு வெளியீடாக அவரது கவிதைகள் அடங்கிய எடுத்த முத்துக்கள் என்ற ஒரு சிறு நூல் ஒன்று வெளிவந்தது. இங்கு இவரது ஈழ நாட்டுக் குறம் என்னும் தேசப்பற்றி எடுத்துக்காட்டும் 4 அடிகள் கொண்ட 7 பாடல்கள் அமைந்த ஒரு கவிதை. என 7 செய்யுள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 7 செய்யுள் அமைந்த ஒரு கவிதை தான் உங்களுடைய சிலபஸில் இருக்குது. நாங்கள் அதைத்தான் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். நாங்கள் சரவணபவன் பற்றிய ஒரு சிறிய விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கேன். இவ்வளவும் உங்களுக்கு போதுமானது. சரி, இப்ப நாங்கள் இந்த இலக்கியத்தினுடைய அறிமுகத்துக்கு போவோம். என்றால் இது ஈழ நாட்டு குறம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த இந்த கவிதை பற்றிய, இந்த இலக்கியத்துடைய தலைப்பு பற்றிய ஒரு விளக்கத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடைப்பாடு எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், குறம் என்பது ஒரு வகையான இலக்கிய வடிவம். என திருக்குற்றால குறவஞ்சி என்ற ஒரு இலக்கியத்தை நீங்கள் ஓயிலே படித்திருக்கிறீர்கள். இதிலே குறவர்கள் தங்கள் நாட்டு வளம், மலை வளம் முதலானவற்றை சிறப்பித்து பாடுவதாகத்தான் இந்த குறம் என்ற இலக்கியம் அமைந்திருக்கு. எனவே அதே பாணியிலே இலங்கையினுடைய நாட்டினுடைய வளத்தை சிறப்பித்து பாடுவதாக அமைகின்ற ஒரு இலக்கியமாகத்தான் இந்த ஈழ நாட்டுப்புறம் என்ற இலக்கியம் அமைந்திருக்கிறது. சரி, நாங்கள் இந்த பாடலுக்குள்ளே போவோம். நான் முதலிலே இதை ஒரு படித்து காட்டுகிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து படித்து பாருங்கள், அது உங்களுக்கு நன்மையாக அமையும். தேவரெல்லாம் கொழுவிருக்கும் ஈழமங்கள் தேயம் செப்பிடுவேன் அதன் பெருமை சற்றிருந்து கேளும். எப்படி பிள்ளைகள்? தேவரெல்லாம் கொழுவிருக்கும் ஈழமங்கள் தேயம் செப்பிடுவேன் அதன் பெருமை சற்றிருந்து கேளும். மூவரென்று பாடு திரு கோணமலை நாட்டில் முத்தொதுக்கி கத்து கடல் சூழுமங்கள் தேயம். திரும்ப படிக்கும். தேவரெல்லாம் கொழுவிருக்கும் ஈழமங்கள் தேயம் செப்பிடுவேன் அதன் பெருமை சற்றிருந்து கேளும்.
அது ஒரு மிக அருமையாக இந்த பாடலை அவர் தொடங்கி இருக்கிறார். எப்படி பாருங்க, இந்த கொஞ்சம் நான் கதைக்கிறேன், நீ வாய மூடிக்கொண்டு சத்தம் போடாம இந்த பாடல்ல இந்த கதையை கேளுன்ற மாதிரி அந்த ஆர்வக்கோளாறு, ஒரு நாட்டினுடைய பெருமையை வளத்தை பேசுகின்ற ஒரு ஆர்வக்கோளாத்திலே சரவணபவன் இப்படி அமைத்திருக்கிறார் போல. பாருங்க, நான் அந்த ஒரு கலர், அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி கலரை நான் போட்டுக்கிறேன். இங்க சிவப்பு கலர்னா இங்கேயும் சிவப்பு கலர் இருக்கு. தேவரெல்லாம் கொழுவிருக்கும் ஈழமெங்கள் தேயம் அப்படின்னா இந்த தேவர்கள் எல்லோரும் கொழுவிருக்கின்ற, அதாவது கொழு பொம்மைகள், அந்த பொம்மைகள் போல வீற்றிருக்கின்ற தேசம் ஐயா எங்களுடைய தேசம். அதனுடைய பெருமைகளை சொல்ல போகிறேன், சற்று இருந்து கேளும், கொஞ்சம் அமைதியாக இருந்து கேளுங்கள் என்று சொன்னார். செப்பிடுவேன் அதன் பெருமை சற்றிருந்து கேளும். மூவர் அன்று பாடு திருகோணமலை நாட்டில் முத்தொதுக்கி கத்துகடல் சூழுமுங்கள் தேயம். இந்த தேவார முதலியார் யார்? இந்த தேவார மூவர்கள் யார்? அந்த அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர் ஆகியோரால் பாடப்பெற்ற இந்த திருகோணமலை அது எப்படி செய்யுதென்றால் அந்த முத்துக்களை, அந்த அந்த கடற்கரை முத்துக்களை அள்ளி அப்படியே ஒதுக்குகின்றது. அப்படி அப்படி ஆரவாரிக்கின்ற ஒரு கடல் பரப்பை கொண்ட ஒரு சிறந்த நாடு எங்களுடைய ஈழ நாடு. ஈழம் என்று அவர் இலங்கையைத்தான் சொல்லுகிறார். அப்ப பாருங்க, முதலாவது பாட்டு, தேவர் எல்லாம் குழுவிருக்கும் ஈழமங்கள் தேயம். இந்த தேவர்கள் எல்லாம் அந்த பொம்மைகள், கொழு பொம்மைகள் போல வீற்றிருக்கின்ற ஈழமங்கள் நாடு. அதன் பெருமையை செப்பிடுவேன், அதன் பெருமை சற்றிருந்து கேளும். அதனுடைய பெருமையை கூறுகின்றேன், சற்று இருந்து கேளுங்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் பாடப்பட்ட திருகோணமலையின் முத்துக்களை கரையிலே கொண்டு ஒதுக்குகின்ற ஆரவாரிக்கின்ற கடலால் சூழப்பட்ட எங்கள் நாடு என்று அவர் சொல்லுகிறார். மூவர் அன்று பாடு திருகோணமலை நாட்டில் முத்தொதுக்கி கத்து கடல் சூழும் எங்கள். அருமையான ஒரு முதலாவது பாட்டை இப்படி தொடங்கி வைத்திருக்கிறார். பாருங்க, இரண்டாவது பாடல்.
எத்திசையும் போற்றும் கதிர் காமமலை நாட்டில் எங்கள் வள்ளி குடியிருக்கும் ஈழமெங்கள் தேயம். புத்தபிரான் பொன்னடியாம் பொற்கமல பீடம் பொழியும் மலை எங்கள் மலை ஈழமெங்கள் தேயம். தேவரெல்லாம் கொழுவிருக்கும் ஈழமெங்கள் தேயம். செப்பிடுவேன் அதன் பெருமை சற்றிருந்து கேளும். நல்ல ஒரு ஒரு இசையோடு பாடக்கூடிய ஒரு கவிதையை சரவணபவன் அமைத்து தந்திருக்கிறார். எத்திசையும் போற்றும் கதிர்காம மலை நாட்டில் எல்லா பக்கங்களிலிருந்தும் வந்து வணங்குகின்ற அந்த கதிர்காம கந்தன் அருள் பாலிக்கும் கதிர்காம மலை இருக்கின்ற இடமையா எங்களுடைய நாடு. எங்கள் வள்ளி குடியிருக்கும் ஈழமெங்கள் தேயம். இப்படிப்பட்ட இடத்திலே வள்ளி நாயகி குடியிருக்கின்ற ஈழ நாடு எங்களுடைய நாடு. புத்தபிரான் பொன்னடியாம் பொற்கமல பீடம் புலியும் மலை எங்கள் மலை ஈழமெங்கள் தீயம். அப்ப இந்த சகோதர மொழி பேசுகின்ற இந்த பௌத்தர்களுடைய புத்த பகவானுடைய பொன் போன்ற திருவடுகளாகிய இந்த பொற்றாமரை பீடங்கள் நிறைந்த எங்கள் நாடு இந்த நாடு என்று சொல்லுகிறேன். இது இந்த கதிர்காம தலத்தை பௌத்தர்களும் இந்துக்களும் வழிபடுகின்ற ஒரு பொதுவான இடம். இப்படிப்பட்ட பெருமையுடைய நாடு எங்களுடைய நாடு என்று மிக அழகாக எழுதுகிறார் கவிஞர். அடுத்த பாட்டப்பா. மகாபலி கங்கை புனல் தாவணியை வீசி மாதுரமெல்லாம் மணக்கும் வாசனையை பூசி காவலரின் கண் மிரட்டும் கண்ணியங்கள் தேயம் காசினியில் இவளை போல் கண்ணி இல்லை இல்லை. உண்மையான ஒரு பாட்டு. நல்ல இதுகை மோனியோடு இந்த பாட்டை அமைத்திருக்கிறார். பாருங்க பாருங்க, என்ன இந்த மானா மாவண்ணா மாவண்ணா காவண்ணா காவண்ணா, இப்படி ஒரு ஒரு மோனை அணியை பயன்படுத்தி எதுகை மோனையோடு இந்த பாடலை அமைத்திருக்கிறார் அந்த கவிஞர்.
எப்படி? மகாவலி கங்கை புனல் தாவணியை வீசி மாதிரமெல்லாம் மணக்கும் வாசனையை பூசி. இந்த மகாவலி கங்கையானது அந்த நீரை தாவணியை வீசும், அந்த தாவணியை வீசி திசையெல்லாம் வீசுகின்ற நம்ம எப்படி இப்படி யோசிங்க. அந்த தண்ணி அப்படியே ஊத்தேக்க ஒரு மலையில இருந்து தண்ணி ஊத்துகிறதுக்கு அப்படி ஒரு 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 குறிப்பிட்ட ஒடுக்கத்துல இருந்து அப்படி விரிஞ்சுதான் அது அது அந்த அந்த நீர் பாயும். இந்த தாவணி பறக்கைக்கு பாருங்க, அப்படித்தான் பறக்கும். ஒரு பெண்கள் தோல்ல அந்த துப்பட்டா என்ன அப்படியே அப்படி பறக்கைக்கு எப்படி பறக்கு கற்பனை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு அழகான கற்பனை. அவர் சொல்லுகிறேன், இந்த மகாவலி கங்கை நீராகிய தாவணியை வீசி உருவம் செய்து பாரு, எல்லா திசையிலும் மணக்கும் வாசனையை பூசி. அந்த நீரில் அப்படியே வரைக்க அந்த பூக்கள் எல்லாம் அதுக்குள்ள விழுந்து அப்படியே இழுத்து கொண்டு ஓடுது. அப்ப அது நறுமணம் வீசுது, எல்லா இடம் எல்லா திசையும் நறுமணம் வீசுது. இந்த நாட்டை ஆளும் மன்னர்களின் கண்களை கவருகின்ற கன்னியாகிய இவளைப் போலே இந்த பூ உலகிலே எவரும் இல்லை என்று சொன்னார். இப்படி பதிச்சார். இந்த மகாவலி கங்கை ஆறைதான் அரசர்களுடைய கண்களிலே அவருடைய சிந்தனையில அதான் இருக்கு. இதை வச்சு என்னென்று இந்த நாட்டினுடைய வளத்தை பெருக்கலாம். அந்த சிந்தனை ஊட்டுகின்ற ஒரு நதி, அவ்வளவு பெரிய நதி. இந்த உலகத்திலே இப்படி ஒரு அழகான நதி இல்லை என்று பதிவு செய்கிறார். அவருடைய நோக்கம் இந்த ஈழ நாட்டினுடைய அந்த வளத்தை, பெருமையினை, அழகை வெளியிலே சொல்லுவதுதான். அதான் அவர் இந்த உலகத்திலே இல்லை என்று சொன்னார். படிச்சு பாருங்க அந்த பாட்டை, அந்த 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 நயத்தை ரசியுங்கள். இது பாருங்க, அருமையான ஒரு பாட்டு. செந்தமிழும் சிங்களமும் மாயவிரு தோழி, சேவை செய்யும் ராசகண்ணி ஈழமெங்கள் தேயம். இந்தியர மக்கை மக்கள் என்றனைக்கும் அம்மை, வந்தனை அல்லாத மக்கு சிந்தனை வேறில்லை. அல்ல என்ன பாருங்க, இப்படி அந்த பாடலை அமைத்திருக்கிறார். எமது அயல் நாடான இந்தியாவை கூட அவர் என்ன விட்டு வைக்காத அதை நினைவு கூர்ந்து மிக அழகாக இந்த கவிதை படைத்திருக்கிறார். எப்படி? செந்தமிழும் சிங்களமும் மாயவிரு தோழி, சேவை செய்யும் ராசகண்ணி ஈழமெங்கள் தேயம். அதாவது இந்த செந்தமிழ், உங்களுடைய தமிழும் சிங்களம் ஆகிய இரு மொழிகளும் ஒரு தோழியாக இருந்து அவர் அந்த ஒற்றுமையை காட்டுகிறார்.
அந்த சிங்களமும் தமிழும் சேர்ந்த அது இரண்டையும் ஒரு தோழியாக, ஒற்றுமையினுடைய அடையாளமாக அவர் சொல்லுகிறார். இந்த இரண்டு மொழிகளிலும் தான் எமது நாட்டிலே அலுவலகங்களிலே அலுவலக மொழியாக இருக்கிறார் அவர் சொல்லுகிறார். தோழியாக இருந்து பணி செய்கின்ற அரசிலம் குமரியை உடையது எங்கள் நாடு என்று சொல்றார். இந்தியர் அமக்கை மக்கள் என்றழைக்கும் அம்மை வந்தனை இல்லாயமக்கு சிந்தனை வேறில்லை. இந்தியர் எம் அக்கை மக்கள் என்றழைக்கும் அம்மை வந்தனை அல்லாத எமக்கு சிந்தனை வேறில்லை என்று சொன்ன. இந்த அயல் நாடான இந்தியா எமக்கு தமக்கை. இந்திய மக்கள் அக்காவினுடைய புதல்வர்கள் என்று அரவணைத்து போற்றுவதல்லாது எமக்கு வேறு வழி இல்லை என்று சொல்லுகிறார், வேறு நினைவுகள் இல்லை என்று சொல்லுகிறார். ரைட், அடுத்த பாட்டுக்கு போவோம். பொற்புதையல் கண்டெடுப்பர் போல சில மந்தி பூமியில் உள்ள வெடித்த பலா பொற்சுவையை கிண்டும் நற்குணங்கள் கொள் மங்கையரும். அந்த பாட்டு வரி வருது என்ன? நற்குணங்கொள் மங்கையரும் மைந்தர்களும் போல நாணுகின்ற பூங்கொடியில் ஊசல் சில வாடும் தேவரெல்லாம் கொழுவிருக்கும் ஏழமங்கள் தேயம் செப்பிடுவேன் அதன் பெருமை சற்றிருந்து கேளும். பொன் புதையல் கண்டெடுப்பர் போல சில மந்தி பூமியில் உள்ள வெடித்த பலா பொன் சுவைகளை கிண்டும். அதாவது இந்த பலாமரத்தினுடைய வேரிலே வெடித்து வருகின்ற அந்த பலாச்சுவையுடைய ருசி போல் இந்த உலகத்திலே வேற கனி இல்லை என்று சொல்வார். அவ்வளவு ருசியாக இருக்குமாம் அந்த கனி. அப்ப அதை தேடி அந்த புதையலை தேடுவது போல தேடி அந்த குரங்குகள் அப்படி எடுக்கும், சில மந்திகள் எடுக்குமா. அந்த அந்த நிலத்தில் வடித்த வேரில் பழுத்த பலாக்கனிகளின் சுவை மிகுந்த சுளைகளை பெறுவதற்காக நிலத்தை தோண்டும் அந்த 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 குரங்குகள், மந்திகள்.
நற்குணங்கள் மங்கையரும் மைந்தர்களும் போல நாணுகின்ற பூங்கொடியில் ஊசல் சிலவாடும். அப்ப நற்குணம் கொள் மங்கையரும் மைந்தர்களும் போல, நல்ல குணத்தை கொண்ட அந்த இளம் பெண்களும் இளைஞர்களும் போல, அந்த மனதிலே வஞ்சகம் இல்லாத அந்த தன்மையுடைய, அழகா சொல்லுகிறேன், அந்த அந்த ஆணும் பெண்ணும் போல தொங்குகின்ற பூங்கொடியிலே சில ஊசல், அந்த குரங்குகள் என்ன செய்யும், அப்படியே சிலது அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஊசல் ஊஞ்சல் ஆடும், அப்படியே ஊஞ்சல் ஆடும். நினைக்கிறேன் அந்த ஆண் குரங்கும் பெண் குரங்கும் சேர்ந்து அப்படியே ஆடு, ஊஞ்சல் ஆடு. ரைட், அடுத்த பாட்டு. மானின் கவை கொம்பெடுத்து கால்களென நாட்டி வளமான பன்றி முள்ளு கைமரங்கள் பாய்ச்சி காணிதுர் மாமயிலின் தோகை கொண்டு வேய்ந்து கட்டியதன் உள்ளிருந்து செற்றில் சில வாடும் தேவரெல்லாம் கொழுவிருக்கும் இளமங்கள் தேயம் செப்பிடுவேன் அதன் பெருமை சற்றிருந்து கேளுங். இது ஒரு காட்சி, ஒரு அழகான காட்சியை கவிஞர் அப்படியே கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார். எப்படி இந்த கலை மான்களுடைய அந்த இரட்டை கொம்புகளை எடுத்து அதை அப்படியே மரம் அந்த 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 என்ன சொல்ற மரம், அதாவது இந்த ஒரு வீடு போடுறா கப்பு போடுங்க, கப்புன்னு சொல்லுவோம் என்ன, அதை கால்கள் என்று அவர் சொல்லுகிறார். அப்படியே நாலு மூளைக்கு அந்த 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 மானனுடைய கவை கம்புகளை கொண்டு வந்து அப்படியே நட்டுட்டு அதுக்கு மேல என்ன செய்யறான்னா வளமான பன்றி முள்ளு கைமரங்கள் பாய்ச்சி, நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிற அந்த அந்த பன்றி முள்ளுகளை எடுத்து அந்த அங்க நாலு மூளைக்கு நட்டம் இல்ல அந்த கலைமானருடைய இரட்டை கொம்பு அதுக்குள்ள கொண்டு இதை வைக்கிறது. எதை? பன்றி முள்ளை வைத்து. அப்படி அந்த காட்சி ஒரு ஒரு நினைக்கிற ஒரு கேமராமேனா தானே இருப்பேன் நம்முடைய சரவணபவன் அப்படியே கொண்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. அப்படியே வச்சுட்டு பிறகு என்ன செய்யணும்னா காணுதிர் மாமயிலின் தோகை கொண்டு வேய்ந்து, இந்த மயில்கள் உதிர்ந்து விட்டு, அதை புடுங்கெல்லாம் அடுக்கையில உதிர்ந்து விட்ட அந்த மயிலிறகை எடுத்து மேலாலே அந்த கூரை அந்த மேயிறு அப்படியே மேய்ஞ்சி மேய்ஞ்சி விட்டாச்சு. வேய்ந்து, நாங்கள் இந்த பேச்சு வழக்குல சொல்றோம் வேய்ந்து.
அதை கட்டி அதன் உள்ளிருந்து சிற்றில் சில வாடும் என்ன. எனவே அந்த வீட்டுக்குள்ளே இருந்து சின்ன சின்ன சிறிய மிருகங்கள் வாழுமா. இப்படி அந்த மிருகங்கள் அந்த சந்தோஷத்திலே குதூகலிக்கின்ற ஒரு நாடு எங்களுடைய நாடு என்று சொல்ற. எப்படி கலைவாணருடைய இரட்டை கொம்புகளை எடுத்து அதை கால்கள் போன்று நட்டு வைத்து கைமரங்களாகிய அல்லது சிறிய மரங்களாக கொளுத்த பன்றி முட்களை குறுக்கே பரவி அந்த காட்டு மயில்கள் உதிர்ந்த அந்த இறக்கைகளை கொண்டு வேய்ந்து அப்படி கட்டப்பட்ட அந்த சிறிய வீட்டுக்குள்ளே சில சிறிய மிருகங்கள் அதுக்குள்ளே வாழும் என்று சொன்னார். சரி, கடைசி பாட்டு. கனிபெறவென்றொருத்தி காதணியை வீச கடுவனதை கைப்பிடித்து காதலியின் காதில் நனி அழுத்தி, அருமையா சொல்றாரு, காதலியுடைய அந்த காதிலே நனி அழுத்தி கண்ணில் நின்று நீர் வடியும் வாயில் நகைவரும் அக்குரங்கிருக்கும் ஈழமங்கள் தே. நகைவரும் அக்குரங்கிருக்கும் ஈழமங்கள் தேயும். கனிபெறவென்றொருத்தி காதணியை வீச கடுவனதை கைப்பிடித்து காதலி தன் காதில். அந்த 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 சந்தம் வருதில்லை. பாருங்க, இந்த கனிபெற வென்றொருத்தி காதணியை வீசு, அதாவது இதுவும் ஒரு காட்சி தான், இது ஒரு அருமையான காட்சி. பாருங்க, ஒரு ஒரு குரங்குகளுக்கிடையான கணவன் மனைவியினுடைய அந்த பாச பிணைப்பு தான் இதுல வெளிவருது பிள்ளைகள். அதாவது இந்த மலை குரத்தி, அந்த குரத்தி பெண்ணொருத்தி மரத்திலிருந்து பழங்களை பறிப்பதற்காக இந்த தொப்பி கதை இருக்குல்ல, குரங்கு என்ன தொப்பியை பறிச்சுட்டு போயிட்டுது, என்னென்ன எடுக்கிறேன்னு தெரியல. அப்ப இவர் இன்னொரு தொப்பி அப்படி தலையில மாட்டிட்டு பிறகு கழட்டி அதை வீச அதுகளுக்கு வீச எடுத்துட்டு போற மாதிரி தான் இந்த இது. இவ என்ன செய்தா, அந்த தன்னை காதலியை கழட்டி எறிகிறார். எரிஞ்சா அது பழம் போடும் என்று நினைப்புலே அதை எறிகிறார். அதை அப்படியே கேட்ச் பிடிச்சிட்டு இதை இவ போட்ட அந்த அந்த தோட்டை காதணி என்ன அந்த தோடு தானே, அதை அப்படியே பிடிச்சிட்டு கடுவனதை கைப்பிடித்து காதலின் காதில் காதலி தன் காதல். அப்ப தன்னுடைய காதலியுடைய காதிலே நனி அழுத்தி, அது என்னன்னு சொல்றது, ஒரு மெதுவா அழுத்துது காதல வச்சு. ஆண் குரங்கு அதனை கையில் ஏந்தி தனது காதலுடைய மந்தியுடைய குரங்குடைய காதலை அணிவதற்காக அதை வைத்து இப்படி அழுத்துது. அது நனி அழுத்தி என்று சொல்ல அது ஒரு சுவையான சொல். அப்படி மெதுவா நொந்தும் நோகாத மாதிரி. அந்த நேரத்துல கண்ணில் நின்று நீர் வடியும் வாயில் நகை வரும் ஆண் குரங்கிருக்கு ஈழமங்கள் தீ. அப்ப அந்த தோட்டை வச்சு அப்படி அழுத்தேக்க அந்த பெண் குரங்குன்ற கண்ணில இருந்து கண்ணீர் அப்படியே வடியுது. அது சந்தோஷத்துல வடியுதா அல்லது அந்த காதுல குத்துன அந்த வேதனையில் வடியுதா, நம்ம தான் அந்த பொருள் எடுத்துக்கொள்வோம். அது ஒரு காதலன் ஒரு காதலிக்கு தோட்டை போடுகிற போது அங்க அது ஒரு விதமான ஒரு என்ன சொல்வது, ஒரு விதமான துன்பம் கலந்த இன்பம் என்றுதான் சொல்ல வேண்டும். பெண் குரங்கின் கண்ணில் இருந்து கண்ணீர் வடியும், ஆனால் வாயில் புன்னகை வரும். இதான் பத்திர இப்படி யோகன். கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுது, ஆனா இங்க வாயில சிரிப்பு வரும். இத்தகைய குரங்கிருக்கும் ஈழம் எங்கள் நாடு என்று இந்த பாட்டை முடிக்கிறார் சரவணப்பன். ஒரு அழகிய காட்சி அப்படி கண் முன்னுக்கு கொண்டு வந்து. அப்ப அந்த மரத்திலே இருந்து கனியை பறிப்பதற்காக ஒரு குரத்தி தன்னுடைய காதணியை பிடுங்கி எறிய, அதை ஆண் குரங்கு அப்படியே பிடித்து காதலியின் பெண் குரங்குடைய காதலை நன்றாக அழுத்திய போது அந்த பெண் குரங்கு என்ன செய்து, கண்ணுல இருந்து நீர் வடியுது, இருந்தாலும் வாயிலே மெல்லிய புன்னகையும் வருது. இவ்வாறான குரங்குகள் வாழுகின்ற ஈழமங்கள் நாடு என்று இந்த பாட்டை, ஒரு அருமையான பாட்டு. 7 பாட்டு தான் பிள்ளைகள். பாருங்க, இந்த 7 பாட்டு நான் திரும்ப காட்டுறேன். இதான் என்ன முதலாவது பாட்டு. தேவரெல்லாம் குழுவிருக்கும் ஈழமங்கள் தேயம் செப்பிடுவேன் அதன் பெருமை. சரி, அருமையான பாட்டு. இன்னைக்கு நான் பாடலும் பாடல் சார்ந்த விளக்கங்கள் தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அடுத்த வகுப்புல நீங்கள் இதனுடைய இதிலே வரக்கூடிய எதிர்பார்க்க வினாக்கள் நாங்கள் அடுத்த வகுப்புல பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.